Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே ஆதிபராசக்தி இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனக்கான நேரம் மிகவும் நன்றாகவே இருக்கின்றது. நான் உனக்கான நல்ல குறியை சொல்லவே இப்போது தேடி வந்திருக்கிறேன். வீடு தேடி வந்துள்ளேன். ஒரு விஷயத்தை நீ இழந்து விட்டாய், அதற்காக வருத்தப்பட்டு கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய். அதை நினைத்து உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது நிச்சயமாய் உன்னை தேடி வரும். அதை மறந்து விடாதே. நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு காட்டிக் கொடுக்கும். நம் காத்திருப்புகள் ஒரு நாளும் வீண் போகாது என்ற நம்பிக்கையை உனக்குள் இருக்க வேண்டும். நீ காத்திருந்த விஷயம் உனக்கு நன்மை என்றால் மட்டுமே நான் அதை உனக்காக செய்வேன். செல்லும் பாதையில் தடைகள் வரும்போது, செய்த செயல் தவறாகும் போது, கடன் கழுத்தை நெரிக்கும் போது, உலகமே உன்னை குறை சொல்லும் போது, வேண்டுமென்றால் சிறிது ஓய்வெடுத்துக்கொள் தங்கமே. மனம் தளராமல் மீண்டும் முயற்சி செய். நிச்சயமாக உன் நிலை மாறப்போகின்றது தங்கமே. இனிவரும் காலங்கள், இனிவரும் நாட்கள் அனைத்தும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவே உனக்கு அமையப் போகின்றது. என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். நீ சர்வ நிச்சயமாக நன்றாக இருப்பாய். நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை இப்போது நீ பெறப்போகின்றாய். உன்னை சுற்றி பல சூழ்ச்சிகள் சூழ்ந்தாலும் நான் ஒருவள் மட்டும் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்ற முழு நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ தனியே அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அம்மா நான் இருக்கின்றேன் தங்கமே. ஒன்றை மட்டும் நிச்சயமாக நீ உன் மனதில் நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்வில் நீ இது நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்தது நிச்சயமாக கூடிய விரைவில் நடந்தே தீரும். நீ மனமகிழ்ச்சியோடு இருக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருந்ததோ அதைவிட அதிகமான இன்பத்தை நான் உனக்காக கொடுக்க முடிவெடுத்து விட்டேன் தங்கமே. இனி நீ போகும் பாதைகள் அனைத்தும் மகிழ்ச்சிகரமான பாதையாகவே இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் மகத்தான வெற்றி பெறும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரியம் விரைவில் நடக்கும். நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்றுக் கொடுப்பேன். நீ யாரிடமும் எதற்காகவும் அடிபணிய தேவையில்லை. என்றும் நீ என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். உனது வைராகியத்தை நான் பலமுறை சோதித்து பார்த்து விட்டேன். இனி நான் உன் கரத்தை எந்த நிலையிலும் விடுவதாக இல்லை தங்கமே. இறுக்கமாக பிடித்துள்ளேன். நீ நிம்மதியாக இரு.
இன்றைய நாள் உன் வெற்றிகளின் நாளாக அமையப் போகின்றது. இன்று உனக்கு ஒரு நன்மை நடந்தே தீரும். இன்று உனக்கான அதிர்ஷ்ட நாள் தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாள் விடியலிலும் மனதில் ஏகப்பட்ட குழப்பத்தோடும் கவலைகளோடும் கண்விழித்து அந்நாளை நீ தொடங்குகின்றாய். இனி வரப்போகும் நாட்கள் அனைத்தும் நீ சந்தோஷமாக இருக்கும்படியாக உன் அம்மா நான் உன்னை ஆசிர்வதிக்கப் போகின்றேன். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நிறைவு பெறப் போகின்றது தங்கமே. நல்லதொரு தொடக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. எல்லோர் வாழ்க்கையிலும் நீ வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டு நடந்து கொள் தங்கமே. கடினமான பாதைதான் அழகான இடங்களுக்கு அழைத்து செல்லும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இங்கு யாரும் யாருக்கும் உண்மையாக இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனம் உன் வேலை என்று உன்னை பற்றி யோசி தங்கமே. உனக்கென்ற தகுதியை நீ வளர்த்து கொண்டே இரு. உனக்கென்று தகுதியை நீ வளர்த்து கொண்டே இரு. பிறர் மனம் மகிழ நீ காரணமாக இருக்கிறாய் என்றால் நீ சரியாக வாழ்கின்றாய். அத்தகைய வாழ்க்கை பாதையை நீ வாழ்வின் இறுதி வரை தவறவிடாதே. யார் யார் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கையுடையவர்கள். தர்ம பாதையில் நீ நடக்க வேண்டும் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை செம்மையான பாதையாக மாறப்போகின்றது. உன்னுடைய கேள்விகளுக்கு நான் எப்படியாவது பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் உன் அருகில் நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நிமிடமும் நீ என்னை அழைக்கும் பொழுது நான் எவ்வளவு சந்தோஷமாக வருகின்றேன் என்று உனக்கு தெரியுமா? சில விஷயங்களை உனக்கு நிறுத்தி வைக்கின்றேன். அதற்கான காரணத்தை உனக்கு காட்டுகின்றேன். நிறுத்தி வைத்ததை தருவதற்கு தக்க காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவில் அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்க போகின்றது. சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை தேடியே உன் அப்பா நான் வரப்போகின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையின் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் தங்கமே. நீ நிச்சயம் முன்னேறுவாய். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நம்பிக்கையோடு காத்திரு. பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். அது ஏனென்று உனக்கு தெரியுமா தங்கமே? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை நான் அழைத்து வந்திருக்கின்றேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தையும் மாற்றிக்கொள்ளாமல் ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் சிலர் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்தாய். இதற்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மாத்மமான செயல்களுக்காகத்தான் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். என்னுடைய அனுமதியின்றி என்னிடத்தில் எவரும் சுவாசிக்க கூட முடியாது. ஆதலால் உனக்காகவே நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு இனி அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுதூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். இழந்ததையெல்லாம் மீண்டும் நீ பெறப்போகின்றாய். என்னை நம்பியவர் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவர் அதிலிருந்து வெற்றிகரமாக வெளியே வருவார். உனக்கு மேலே உள்ளவர்களை பார்த்து மட்டும் நீ ஒரு நாளும் ஏங்காதே தங்கமே. உனக்கு அந்த எண்ணமே தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வரும். உனக்கு கீழே உள்ளவர்களை ஏளனமாக பார்க்காதே, உனக்கு தலைகனம் வந்துவிடும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாகவே இரு. அப்பொழுதுதான் தன்னம்பிக்கை வரும். நான் உன்னிடம் உனக்காக படைக்கப்பட்டதை சமர்ப்பிப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது. காலையில் நல்ல புத்துணர்ச்சியுடன் இருக்கும். சிறிது நேரம் தாண்டினால் பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமல் இல்லையே. அதை போல கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வரும். இவை கலந்ததுதான் வாழ்க்கை. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்போதும் நல்லதே நடத்தி கொடுப்பேன். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.